ராமராமா. அக்டோபர் இருபத்தி ஏழு விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி சோமவாசரக திங்கட்கிழமை, ஷஷ்டி திதி சுக்ல ஷஷ்டி, நட்சத்திரம் மூல நட்சத்திரம் மதியம் பதினோரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை, பின்பு பூர்வாஷாடா அப்படின்னு சொல்லக்கூடிய பூராட நட்சத்திரம், யோகா அதிகண்ட யோகா, கரணம் கௌலவ கரணம். இன்னைக்கு ஸ்கந்த சஷ்டி, ஷஷ்டி விரதம், சூரசம்ஹாரம். பகவான் ஸ்கந்தனாக அவதாரம் பண்ணி தேவதைகள் எல்லாரையும் அசுரர்கள் கிட்டேருந்து காப்பாத்தி சூரபத்மன் அப்படிங்கிற ஒரு அசுரனை சம்ஹாரம் பண்ணி தர்மத்தை சாதுக்களை சம்ரட்சித்ததான ஒரு நாள் ஸ்கந்த சஷ்டி. மகா புண்ணிய காலம். ஸ்கந்தனை ஆராதிக்கணும், ஸ்கந்த சாலோக்கியதாம் வர்ஜேத் அப்படின்னு ஸ்ரீமத் ராமாயணத்துல வால்மீகி மகர்ஷி சொல்றார். விஸ்வாமித்ரர் ராமருக்கு கூறியதாக வருது. அப்பேற்பட்ட உயர்வான சுப்பிரமணிய சுவாமியை ஆராதிக்க வேண்டியதான ஒரு நாள். ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை.
ஸ்கந்த சஷ்டி விரதத்தினை கடைபிடிக்க முடியாதவர்கள் இந்த நாளில் எந்த மாதிரியான விஷயங்களை கடைபிடிக்கலாம்?
ஸ்கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஆறு நாட்கள் விரதம் இருந்து சுப்பிரமணியர் உபாசனை பண்றது ஸ்கந்த சஷ்டி விரதம். அதை அனு அனுஷ்டிக்க முடியாதவர்கள் இன்றைய தினம் சுலபமாக எப்படி அனுஷ்டிக்கிறது அப்படின்னு கேட்கிறேன். சுப்பிரமணியருக்கு பிடிச்ச சங்கிய எண்ணிக்கைங்கிறது ஆறு அப்படிங்கிறது. அதனால ஆறு நபர்களுக்கு உணவளிக்கலாம். வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறு பிரம்மச்சாரிகளுக்கு உணவளிக்கலாம். அல்லது வீட்டுல கூப்பிட்டு உணவளிக்க முடியலன்னா அவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்துடலாம். ஆறு பிரம்மச்சாரிகளுக்கு ஏதோ தானங்களாவது பண்ணலாம். ஆறு ஏழைகளுக்கு தானங்கள் பண்ணலாம். சுப்பிரமணியரை போய் கோவில்ல போய் தரிசனம் பண்றது, சிவப்பு பூக்களால சுப்பிரமணியருக்கு அர்ச்சனை பண்றது, இந்த மாதிரி ஏதோ ஒரு ரீதியில இன்றைய தினம் அல்லது ஸ்தோத்திரங்களையாவது சொல்றது, முருகனுடைய நாமாக்களையாவது சொல்றது, சுப்பிரமணிய புஜங்கம் அல்லது ஸ்கந்தசஷ்டி கவச்சம் போன்ற ஸ்தோத்திரங்களையாவது சொல்றது, வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம், வேஷ்டி துண்டு போன்ற வஸ்திரங்களை வாங்கி பிரம்மச்சாரி குழந்தைகளுக்கு கொடுக்கறது, இந்த மாதிரி இன்றைய தினம் நாம் பண்றதுனால சுப்பிரமணியனுடைய முழு அனுகிரகத்தை அடைய முடியும். ராம் ராம்.